வணக்கம், welcome to Eswari சமையல். இன்னைக்கு நான் செய்ய போகிறது மட்டன் குழம்பு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குக்கரில் எலும்பு கறி ஒரு அரை கிலோ, மஞ்சத்தூள், விளக்கெண்ணெய், இஞ்சி பூண்டு விழுது, வெங்காயம், ஜீரக மிளகு பொடி இத்தனையும் போட்டு குக்கரில் 5 விசில் வரைக்கும் வச்சு வேக விடணும். குக்கரை மூடிட்டு ஒரு 5 விசில் வரைக்கும் வேக விடணும். குக்கர் ஆன் பண்ணி 5 விசில் வர வரைக்கும் வேக விடுறேன். கொஞ்ச நேரம் வேகட்டும். 5 விசில் வந்துருச்சு. இப்போ இந்த பிளேட்டை எடுத்துட்டு இந்த மூடியை எடுத்துட்டதுக்கு அப்புறமா இந்த பாருங்க, இந்த பதத்துக்கு கறி நல்ல பதத்துக்கு வந்துருச்சு. இந்த பதத்தில் தான் வேகணும். இப்போ நான் கறி சமைக்க போகிறேன். கறி குழம்பு சமைக்கிறதுனால அடுப்பில் தவா வச்சுருக்கேன். அதை இப்போ ஆன் பண்ணுறேன். தவா சூடேறட்டும். தவா நல்லா சூடேறிடுச்சு. இப்போ 4 ஸ்பூன் நல்லெண்ணெயை ஊற்றுறேன். ஊற்றுங்க. வெங்காயம் பொன்னிறம் ஆயிடுச்சு. சிறிதளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணும். 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன். பொன்னிறமாக வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா தக்காளி 2 தக்காளியை போட்டு நல்லா வதக்கணும். தக்காளி கூட மட்டனுக்கு தேவையான 1 ஸ்பூன் உப்பு போடணும்.
தக்காளி நல்லா வதங்கிருச்சு. அதில் மிளகாய் பொடி, கொஞ்சம் மசால் பொடி போட்டு நல்லா வதக்கவும். நல்லா வதக்கிட்டு இருக்கேன். வதங்கும் போதே ஒரு பிடி புதினா இலை போடணும். புதினா நல்லா வதங்கினதுக்கப்புறம் மட்டனை தூக்கி கொட்டவும். மட்டன் தூக்கி கொட்டவும். ஒரு 10 நிமிஷம் மட்டன் வேகட்டும். தேங்காய் அரைச்சி நல்லா கிண்டி வேக விடவும். ஒரு 5 நிமிஷம் வெந்த பின்னாடி 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ கொத்தமல்லியை தூவி இறக்கணும். இப்பொழுது சுவையான எலும்பு மட்டன் கலந்த குழம்பு ரெடி. Thanks for வாட்சிங்.